அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பர்களே, கடைசியாக நம்ம போட்டிருந்த பதிவு என்ன அப்படின்னா, ஃபெமினிசம் சார்ந்த ஒரு பதிவை நம்ம போட்டிருந்தோம். ஃபெமினிசம்னா என்ன, எந்த அடிப்படையில் அது உருவாக்கப்பட்டது, எந்த கருத்தியல் அடிப்படையில் அது கட்டமைக்கப்பட்டது, எந்த நம்பிக்கையில் அது இயங்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம பேசியிருந்தோம். அதுக்கு எதிராக குரான் வைக்கக்கூடிய மிக அழகான நடைமுறை சார்ந்த யதார்த்த விஷயங்களையும் பேசியிருந்தோம். பார்க்காதவர்கள் கண்டிப்பாக அந்த பதிவை பாருங்கள். ஏன்னா அது ரொம்பவும் முக்கியமான ஒரு பதிவு, அதுவும் முழுமையாக பாருங்கள் அப்படின்னு நம்ம கேட்டுக்கொள்கிறோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே இந்த ஃபெமினிசம் சார்ந்தவர்கள், ஃபெமினிஸ்டுகள் இஸ்லாத்தை பிற்காலத்தில் ஏற்றுக்கிறவங்களா இருக்கிறாங்க பாருங்கள். ஃபெமினிஸ்டுகளில் சில பேர், குறிப்பாக பெண்கள். இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இஸ்லாத்துடைய அந்த ஓரிரை கொள்கையை முழுமையாக தெளிவாக அறிந்து கொள்கிறாங்க. ஏன்னா ஓரிரை கொள்கை மாதிரி தெளிவாக அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இந்த உலகத்திலே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். நம்பிக்கை அடிப்படையில் ஓரிரை கொள்கையை நம்ம விளங்கி கொள்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப சாத்தியமான ஒரு விஷயம். படைத்தவனை தவிர வேறு எதுவும் வணங்கக்கூடாது அப்படிங்கிறதும், நம்ம பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இறைவனின் படைப்பு தானே தவிர அந்த படைப்புகள் இறைவனாக முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த ஓரிரை கொள்கை போதிக்கிறதுன்றதுனால அந்த ஓரிரை கொள்கையை பொறுத்த வரைக்கும் நம்ம டக்குன்னு எடுத்துக்கொள்ள முடியும். அதனால் இந்த ஃபெமினிஸ்டுகள் ஓரிரை கொள்கையை விளங்கி கொண்டு இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் பெரிய விஷயமே இல்லை. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கான மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா, இஸ்லாத்தில் வந்து பெண்கள் பாதுகாப்புங்கிறது அதிகமாக வலியுறுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு வந்து அவங்க சொல்லுவாங்க. அதை தாண்டி இன்னொரு விஷயமும் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, இங்கே பெண்களுக்கு எல்லா உரிமைகளும் கொடுக்கப்பட்டிருக்கு, சொத்துரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கு, கல்வி உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் பெண்களும் இங்கு வேலைக்கு செல்வதற்கு அனுமதிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். இதுதான் பெண்களை, அந்த ஃபெமினிஸ்டுகளை ரொம்பவும் ஈர்க்கக்கூடிய ஒன்றாக இருந்துகிட்டு இருக்குது. குரான் இஸ்லாம் அப்படியெல்லாம் சொல்லுதா அப்படின்னா உண்மைதான், அதெல்லாம் குரான் மறுக்கவே இல்லை, இஸ்லாம் அதையெல்லாம் வலியுறுத்துது. ஆனால் இங்கே நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் தான் தடுமாற்றங்கள் அதிகமாக இருக்கிறது. என்ன அப்படின்னா, இந்த ஃபெமினிஸ்டுகள் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட எடுத்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இஸ்லாத்தை அவர்கள் ஏற்று இஸ்லாத்தை கற்றுக்கொண்டோம் அப்படிங்கிற பேரில் அவங்க திரும்ப திரும்ப மக்கள்கிட்ட போய் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா, அதாவது மக்கள் அப்படின்னு சொன்னால் முஸ்லீம்கள்கிட்டயே அவங்க குறிப்பாக பெண்கள்கிட்ட போய் அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா, பெண்கள் வேலைக்கு போகிறத இஸ்லாம் வந்து தடுக்கலை, ஹலால் ஆக்கியிருக்கு அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லி கொண்டே இருப்பாங்க. தவிர அவங்க இன்னும் ஒரு முன்மாதிரியை வந்து அவங்க காட்டுவாங்க. என்ன அப்படின்னா, கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவங்க வந்து பிஸ்னஸ் மேக்னட்டாக இருந்தாங்க.
அதனால் அவங்க நம்மளுக்கு ஒரு முன்மாதிரி, அவங்க வந்து ஒரு மூமின்களின் தாய், எனவே அவங்கள வந்து நம்ம முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ளலாம். கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இறை தூதருடைய மனைவியாக இருந்தவங்க, அவங்களே பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இது பெண்களுக்கு அனுமதிக்கப்பட்டது தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை இந்த ஃபெமினிஸ்டுகள் தொடர்ந்து முன்னெடுப்பாங்க. அதையும் வந்து நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். அப்போ இவர்களுக்கு இஸ்லாத்தை நாம் எப்படி புரிய வைப்பது? ஏன்னா கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பிஸ்னஸ் செய்தது உண்மை. அவர்கள் மிகப்பெரிய வியாபாரியாக இருந்தார்கள், வணிகம் செய்பவர்களாக இருந்தார்கள். இன்னும் சொல்ல போனால் மக்காலேயே அதிகமான வியாபார பொருட்கள் அவர்களுடையதாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு அவங்க மிகப்பெரிய மக்காலேயே நம்பர் 1 பணக்காரங்கன்னு வைங்களேன், அந்த அளவுக்கு அவங்க இருந்திருக்காங்க. ஆனால் இவர்களை நாம் ஒரு நல்ல முன்மாதிரியாக ஏற்றுக்கொள்ள முடியுமா இந்த விஷயத்தில் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். ஏன் இதை கண்டிப்பாக பார்த்தாகணும் அப்படின்னா, உலகம் முழுக்கவே பெண்களாக இருக்கக்கூடிய ஃபெமினிஸ்டுகள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஒரு நல்ல முன்மாதிரியாக கொண்டு வந்து வைக்கிறாங்க. அவங்க ஒரு நல்ல முன்மாதிரி தான், மூமின்களுடைய தாய் தான், மாற்று கருத்தெல்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் எல்லா விஷயங்கள்லையும் நபிமார்களுடைய மனைவிமார்கள் ஒரு முன்மாதிரிகளாக வருவார்களா அப்படின்னு பார்க்கும் பொழுதுதான் அந்த இடத்துல நாம் அப்படியே இல்லை, முழுமையான முறையில் அவர்கள் நமக்கு முன்மாதிரியாக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம். அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி சமத்துவம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து அவங்க வலியுறுத்திக்கிட்டே இருப்பாங்க. குரான் சமத்துவத்தை வலியுறுத்துகிறதா அப்படின்னா குரான் சமத்துவத்தை எல்லா இடத்துலையும் வலியுறுத்தாது. குரான் பேசக்கூடியது முழுக்க முழுக்க சமூக நீதிங்கிறத புரிந்து கொள்ளணும். சமூக நீதியை பற்றி தான் குரான் பேசுமே தவிர சமத்துவத்தை பற்றி அனைத்து இடங்களிலும் பேசாது. சமத்துவத்தை குரான் எந்த இடத்துல பேசும் அப்படின்னா நம்பிக்கை அடிப்படையில் தான் பேசும். ஈமான் கொண்ட ஆண்களும் பெண்களும் ஒருவருக்கொருவர் சமமானவர்களே அப்படின்னு சொல்லும் குரான். அதே சமயம் அதை விட்டு மற்ற எல்லா விஷயங்கள்லையும் பொறுப்புகளும் கடமைகளும் வேற வேற தான் ரெண்டு பேருக்கும் அப்படின்னு தெளிவான வரையறைகளை அது சொல்லுகிறது. இதை பற்றி நம்ம போன வீடியோவில் முழுசாக பேசியிருந்தோம். இது மட்டும் அல்லாமல் சமத்துவத்தில் ரெண்டு பேரையும் மறுபடியும் குரான் எங்கே ஒன்று சேர்க்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா குற்றவியல் சட்டத்தில் கொண்டு வந்து ஒன்று சேர்க்கும். விபச்சாரம் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே மாதிரியான தண்டனைகள், திருடக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே மாதிரியான தண்டனைகள், பொய் சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரே மாதிரியான தண்டனைகள், போதைப் பொருட்களை பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு ஒரே மாதிரியான தண்டனைகள். இப்படித்தான் குரான் நமக்கு வரையறை சொல்லுகிறதே தவிர இதை தவிர்த்து மற்ற எல்லா விஷயங்கள்லையும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கடமைகள், உரிமைகள், பொறுப்புகள் வேறுபடுறதுனால சமூக நீதியைத்தான் அந்த இடத்துல பேசும். யாருக்கு முன்னுரிமை அந்த விஷயத்தில் இருக்கோ அதை பற்றி தான் குரான் பேசுமே தவிர தப்பி தவறி கூட ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து வைக்காதுங்கிறத நம்ம சொல்லிக்கொள்கிறோம்.
ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்த குரானை பொறுத்த வரைக்கும் இந்த குரான் யாரை பார்த்து பேசுது அப்படின்னு நம்ம கவனித்து பார்த்தோம்னா, ஆண்களை பார்த்து தான் குரான் பேசும். ஒட்டுமொத்த குரானும் ஆண்களை பார்த்து தான் பேசும். ஒவ்வொரு வசனமும் ஆண்களை பார்த்து தான் பேசுது. பர்டிகுலராக குறிப்பிட்ட சில வசனங்கள் மட்டும்தான் பெண்களுக்கு பேசும், அது கூட அறிவுறுத்தலுக்காக. ஆனால் அந்த பெண்களை பேசக்கூடிய அந்த சட்டங்களை கூட நம்ம கூர்ந்து கவனிச்சோம்னா ஆண்களோட அனுமதியோடு அந்த சட்டத்தை அமுல்படுத்த வேண்டிய நிலையில்தான் அந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கிறதையும் நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ ஒட்டுமொத்த குரானும் ஆண்களை நோக்கி பேசுது. ஏன்னா அவர்கள் ஒரே நேரத்தில் குடும்பத்தையும் கவனிக்க முடியும், நிர்வாகம் செய்ய முடியும், அந்த குடும்பத்துக்கு தேவையான பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய நிலையிலையும் அவர்களால் இருக்க முடியும், சமுதாயத்தையும் அவர்கள் நிர்வாகம் செய்ய முடியும் அப்படிங்கிறது அந்த ஆண்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த குறிப்பிட்ட இயல்புகள். அப்போ அதனால் அந்த குரான் என்ன பண்ணுது அப்படின்னா ஆண்களை பார்த்து மட்டுமே பேசி கொண்டிருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். நீங்கள் எந்த வசனத்தை வேணாலும் எடுத்து பாருங்கள், அது ஆண்களை பார்த்து தான் பேசும். நீங்கள் இப்படி இருக்கணும், நீங்கள் இதை தான் செய்யணும், நீங்கள் ஒப்பந்தம் போட்டால் இப்படி தான் இருக்கணும், போரில் நீங்கள் இப்படி இருக்கணும், ஆண்களை பார்த்து தான் பேசும். போர்க்காலத்தில் பெண்களை நீங்கள் கொல்லக்கூடாது, குழந்தைகளை கொல்லக்கூடாது. அப்போ பெண்களை பார்த்து அது பேசணும் இல்லை. ஆட்சியாளர்களை பற்றி குரான் பேசுது அப்படின்னு சொன்னாக்க ஆட்சியாளர்கள் ஆண்கள் தான் அப்படிங்கிற ஒரு நிலையில தான் அந்த வசனங்களே இருக்கும். அப்போ இப்படிப்பட்ட நிலையில் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, குரானை பொறுத்த வரைக்கும் ஆண்களை நோக்கித்தான் அது பேசுகிறது. பல சமுதாயங்களை பார்த்து அது பேசினாலும் கூட அந்தந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஆண்களை பார்த்துத்தான் அது பேசுகிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புரிதலோடு குரானை நாம் அணுக வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம் இங்கே சொல்லிக்கொள்கிறோம். உதாரணத்துக்கு நீங்கள் திருமண விஷயங்களில் கூட பார்த்தீங்க அப்படின்னா, அது திருமணமாக இருக்கட்டும், விவாகரத்தாக இருக்கட்டும், அது கூட ஆண்களை பார்த்து தான் அது சொல்லும். நீங்கள் எப்படி திருமணம் செய்யணும், எப்படி விவாகரத்து செய்யணும், இந்த விஷயங்கள் எல்லாமே ஆண்களை பார்த்தே அது பேசுகிறதையும் நம்ம பார்க்குறோம். விவாகரத்தை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். இந்த திருமண உறவுகளை பற்றி பேசும்போது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா, இணை வைக்கும் பெண்களை அவர்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளாதீர்கள். ரெண்டாவது அத்தியாயத்தில் 221வது வசனம் ஆண்களை பார்த்து தான் பேசுது. இணை வைக்கும் பெண்களை அவர்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணாதீங்க அப்படின்னு ஆண்களை பார்த்து நேரடியாக பேசிட்டு, அதே சமயம் அந்த வசனத்துடைய தொடர்ச்சியாக அல்லாஹ் எவ்வளோ அழகாக சொல்கிறான் பாருங்க. பெண்களுக்கு அவ்வாறே இணை வைக்கும் ஆண்களுக்கு அவர்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை நீங்கள் உங்கள் பெண்களை மனம் முடித்து வைக்க வேண்டாம். இணை வைக்கும் ஆண் உங்களுக்கு கவர்ச்சி ஊட்டுபவனாக இருந்தாலும் சரி. இப்போ இந்த இடத்துல எவ்வளோ அழகாக அல்லாஹ் பிரித்து பேசுகிறான் பாருங்க. ஒரே வசனம்தான், ஒரே விஷயம்தான், திருமண விஷயத்தை பற்றி தான் அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் சொல்லும் பொழுது எவ்வளோ அழகாக அந்த வார்த்தை பிரயோகம் இருக்குது பாருங்கள். நீங்கள் கல்யாணம் பண்ணும்போது இணை வைக்கும் பெண்களை கல்யாணம் பண்ணாதீங்கன்னு ஆண்களுக்கு சொல்லிட்டு, பெண்களை பற்றி சொல்லும் பொழுது இணை வைக்கும் ஆண்களுக்கு உங்கள் மகள்களை திருமணம் முடித்து கொடுக்க வேண்டாம்.
அப்போ பெண்கள் ஆண்களுடைய பாதுகாப்பில் இருக்க வேண்டிய ஒரு நிலையில் தான் எப்போதும் இருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் அல்லாஹ் இங்கே சொல்கிறான். இது சமுதாய ஒழுங்கமைப்புக்காகவும் பெண்களின் பாதுகாப்புக்காகவும் அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ இந்த இடத்துல நாம் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தயவு செய்து இந்த ஃபெமினிசத்தை நம்பி பெண்கள் தவறான முடிவுகளை எடுக்க வேண்டாம். அப்படி எடுக்கும் பொழுது தனிப்பட்ட முறையில் நீங்கள் மட்டுமல்ல, அந்த உங்களை சார்ந்த அந்த திருமணம் செய்த அந்த கணவரின் குடும்பம், இது போக மொத்த சமுதாயமும் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை தான் உருவாகிறது. இன்றைக்கி பல பேர் சொல்கிறாங்கல்ல, எல்லாமே விவாகரத்தாக போய்கிட்டே இருக்கிறாங்க, திருமணம் கூட ஆக மாட்டேங்குது அப்படின்னு. இந்த நீயா நானா நிகழ்ச்சியிலேருந்து ஒரு சின்ன வீடியோ கூட நமக்கு வந்தது. அது என்ன வந்தது அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஒரு இளைஞர் வந்து ரொம்பவும் வேதனையாக பேசிக்கிட்டு இருக்காரு. வெளிநாட்டிலேருந்து நான் பணத்தை சேர்த்து அனுப்பினேன், எங்கள் அப்பா முடிஞ்ச அளவுக்கு வீட்டை சீரமைச்சார், திருமணமும் செஞ்சு வச்சாங்க, நான் வந்தோடனே கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனால் என்னுடைய மனைவி அந்த முதல் ராத்திரியிலேயே உட்காந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, நான் வந்து யாருக்கும் அடிமை கிடையாது, நான் வந்து ஒன்றைத்தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், உங்கள் அப்பா அம்மாவெல்லாம் என்னால் வந்து பார்த்துக்க முடியாது அப்படின்னு பேசுனாங்க. ஆனால் நான் என்னவோ யதார்த்தமாக நினச்சேன், அப்புறம் போக போக சரியாயிரும் அப்படின்னு. ஆனால் கடைசியில் பார்த்தா மறுநாள் காலையில் அவங்க ரூமை விட்டே வெளியே வரல, சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, நான் ஒன்றும் அடிமை இல்லை, அவங்களுக்குலாம் என்ன எதுவும் செய்ய முடியாது, உனக்கு என்ன வேணுமோ சொல்லு நான் செய்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக அது விவாகரத்தில் போய் தான் முடிஞ்சுது அப்படின்னு வேதனையோடு அந்த இளைஞர் சொல்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். காரணம் என்னென்னா, ஃபெமினிசம் தலைக்கு ஏறினதனுடைய விளைவு இந்த அளவுக்கு இருக்குது. பெண்கள் அப்படின்னு சொன்னாலே அந்த கணவன் மட்டுமல்ல, அந்த கணவனை பெற்றெடுத்தவர்களுக்கும் பணிவிடை செய்யக்கூடிய நிலையில்தான் பெண்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற யதார்த்த உண்மையை குரான் தெளிவாக பேசுகிறது. இந்த உலகம் அப்படித்தான் அல்லாஹ் படைச்சிருக்கான். இப்படித்தான் இருக்கணுமா அப்படின்னா ஆமாம், அது அல்லாஹ் அப்படித்தான் படைச்சிருக்கான். இந்த உலகத்தில் இப்படித்தான் இயங்க வேண்டும் அப்படிங்கிற அந்த வரையறையை அல்லாஹ் கொடுத்துட்டான். இந்த யதார்த்தத்தை நம்ம உடைக்கணும் அப்படின்னு நினச்சாக்கா குடும்பங்கள் தான் உடையும். கடைசியில் எல்லாருக்கும் மன உளைச்சல் அப்படிங்கிற நிலையில தான் அது போய் நிற்குங்கிறதையும் நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ இந்த இடத்துல நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, திரும்பவும் சொல்கிறோம், பெண்களுக்கான பொறுப்பு கடமை உரிமை வேற, ஆண்களுக்கான பொறுப்பு கடமை உரிமைகள் வேறையா இருக்குது. சரி, அந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஃபெமினிஸ்டுகள் மேற்கோள் காட்டுகிற அன்னை கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அந்த ஒரு நிலை. அவங்க மிகப்பெரிய பிஸ்னஸ் மேக்னட்டாக இருந்தாங்க, அவங்க வந்து ஒரு நல்ல முன்மாதிரி இல்லையா நமக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உண்மைதான், கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய நிலை அப்படித்தான் இருந்தது. மக்காலேயே மிகப்பெரிய வணிகராக இருந்த அவர் இறைத்தூதர் அவர்களை திருமணம் செய்த பொழுது இறைத்தூதர் மக்காலேயே நம்பர் 1 பணக்காரராக அவர் மாறியது உண்மை. அந்த அளவுக்கு பண செழிப்பு மிக்க குடும்பத்தில்தான் கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தார்கள். கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அந்த செழிப்பான அந்த குடும்ப நிலையை நாம் சொல்லணும் அப்படின்னா, இறைத்தூதர் அவர்கள் கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய இறப்புக்கு பிறகும் அதுக்கப்புறம் பல மனைவிகளை அவர் மணந்தார். அதுலேயும் மிகவும் இளமையான ஒரு மனைவியாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்காங்க. அவங்க வேதனைப்படக்கூடிய ஒரு நிலையில கூட ஒரு ஹதீஸ் வரும். என்னன்னா, இவ்வளவு வயதான நிலையில நோய்வாய்ப்பட்ட நிலையில தான் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இறந்துருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கூட அடுத்த பல வருடங்களுக்கு, இன்னும் சொல்லப்போனால் கடைசி வரைக்கும் கூட இறைத்தூதர் அவர்கள் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அந்த அளவுக்கு நேசித்து அவர்களுடைய நினைவிலேயே சில நேரங்களில் மூழ்கக்கூடிய நிலைக்கு அவங்க போனதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்த ஹதீஸ் மூலியமாக நம்ம பார்க்குறோம். அவங்களே கேட்டிருக்கிறாங்க, நீங்கள் வந்து உங்களை பார்த்துக்கிறதுக்கு நாங்கள் இத்தனை பேர் இருக்கும்போது இன்னமும் நீங்கள் ஏன் அவங்களே நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. அப்போ இறைத்தூதர் சொன்ன அந்த வார்த்தை, அப்படி இல்லை ஆயிஷா, உங்களை ஒன்றும் சொல்லாத, அவங்க நான் ஏழையாக இருக்கும்போது என்னை பணக்காரன் ஆக்குனாங்க, ஊரே என்னை வந்து பொய்யன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன உண்மையாளன் அப்படின்னு ஏற்றுக்கிட்டாங்க. ஆகையினால நீங்கள் எத்தனை பேர் எனக்கு இருந்தாலும் அவங்கள மாதிரியான ஒரு துணை, ஒரு அரவணைப்பு எனக்கு எதுவும் இல்லை அப்படின்னு இறைத்தூதர் அவர்கள் பதிலளிச்சிருந்தாங்க. அப்போ இது மூலியமாக அவர்கள் அடைந்த அந்த செழிப்பான வாழ்க்கையை பற்றி நாம் வந்து தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அன்னை கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அந்த பிஸ்னஸ் மேக்னட் அப்படின்னு இன்னைக்கு வர்ணிக்கிறாங்கல்ல, அந்த ஒரு நிலையை நாம் முன்மாதிரியாக நம்மளுடைய முஸ்லீம் பெண்களுக்கு கொண்டு வந்து வைக்கலாமா அப்படிங்கிற அந்த ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். முதல்ல நாம் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மக்கா வாழ்க்கை முஸ்லிம்களுக்கு வேறாக இருந்தது, மதீனா வாழ்க்கை முஸ்லிம்களுக்கு வேறாக இருந்ததுங்கிற அந்த ஒரு விஷயத்தை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். மக்கா வாழ்க்கையில் சட்டங்கள் அருளப்படவில்லை. மக்கா வாழ்க்கையில் முழுக்க முழுக்க ஓரிரை கொள்கை சொல்லப்பட்டது. இது போக சமத்துவத்தை அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக ஆழமாக போதித்து அந்த மக்களின் மனதில் பதிய வைத்திருந்தார்கள். இதை தவிர்த்து முற்கால மக்கள் செய்த தவறுகளும் நபிமார்களின் வாழ்க்கை வரலாறுகளும் தான் அருளப்பட்டு கொண்டிருந்தது. சட்டங்கள் அருளப்படவில்லை என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மக்கா வாழ்க்கையிலேயே கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறந்து விட்டார்கள். அதற்கு பிறகு ஹிஜ்ரத் நடைபெறுகிறது. மதீனாவுக்கு முஸ்லிம்கள் போகிறாங்க. அப்போ மதீனாவுக்கு போன நிலையில தான் எல்லா சட்டங்களும் அருளப்பட தொடங்குது. ஏன் சட்டங்கள் அருளப்பட தொடங்குது அப்படின்னா, மதீனாவில் முஸ்லீம்கள் ஒரு நிர்வாகத்தை உருவாக்கிட்டாங்க. அப்படி நிர்வாகத்தை உருவாக்கி மொத்த நிர்வாகமும் அவர்கள் கவனிக்க வேண்டியதாக இருக்குது. அதாவது மதீனா நிர்வாகத்தையும் அவங்க கவனிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு வரும் பொழுது அல்லாஹ் இப்போ சமூக சட்டங்களை இறக்கி வைக்கிறான். இந்த சமுதாயத்துக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் இறக்கி வைக்கிறான். இப்போ மக்கால இருந்த வரைக்கும் இந்த மது அப்படிங்கிறது தடை செய்யப்பட்ட ஒன்றாக இல்லை. அதாவது அனுமதி கொடுக்கப்பட்டதுன்னு நம்ம சொல்ல முடியாது, ஆனால் அது தடை செய்யப்படவில்லை.
எத்தனையோ சஹாபா பெருமக்கள் சில நேரங்களில் போதையில் கூட வந்து தொழுததாக நம்ம பார்க்கிறோம். ஆனால் மதீனாவில் சட்டங்கள் அருளப்பட தொடங்கும் பொழுது இந்த மதுவை பற்றிய தடை வந்து சேருகிறது, சூதாட்டத்தை பற்றிய அந்த தடை வந்து சேருகிறது. அதே மாதிரி தான் குற்றவியல் சட்டங்கள் எல்லாமே மதீனாவில் தான் வருது. சொத்து பங்கீடுகள் கூட மதீனாவில் தான் அந்த சட்டம் அருளப்படுகிறது. போர் சட்டங்கள், அதாவது அதுக்கு தான் சொல்கிறோம், அது சிவிலாக இருக்கட்டும் கிரிமினலாக இருக்கட்டும் எந்த ஒரு சட்டமாக இருக்கட்டும் முழுக்க முழுக்க மதீனாவில் மட்டும்தான் அருளப்பட்டது. அப்படி அருளப்படும் போது நம்ம அன்னையர்கள் சம்பந்தமாகவும் சட்டங்கள் அருளப்பட்டது. அப்போ அந்த சட்டங்களை நாம் படிக்கும் பொழுது கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நாம் இந்த விஷயத்தில் முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ளலாமா வேண்டாமா அப்படிங்கிற விஷயம் தெளிவாக தெரிந்துவிடும். அதை நாம் எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னா 33வது அத்தியாயம் சூரா அஹ்ஜாஃப். இப்போ அதில் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா முதல்ல இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள் நமக்கு சமுதாயத்து அன்னையர் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு பாருங்க. அதை குரானில் அல்லாஹ் எங்கே சொல்கிறான் அப்படின்னா இந்த 33வது அத்தியாயத்தில் 6வது வசனத்தில் தான் சொல்கிறான். இந்த நபி மூமீன்களுக்கு அவர்களுடைய உயிர்களை விட மேலானவராக இருக்கின்றார். இன்னும் அவருடைய மனைவியர் அவர்களுடைய தாய்மார்களாக இருக்கின்றனர் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை அல்லாஹ் இங்கே தான் பதிவு பண்ணுறான். இதை தொடர்ந்து தான் நம்பிக்கையாளர்களின் அன்னையர்களாக இவர்கள் மாறுகிறார்கள். அப்போ ஒரு சமுதாயத்துடைய அன்னை அப்படிங்கிற அந்தஸ்தை அவர்கள் வரும் பொழுது இந்த சமுதாயத்தில் எல்லா விஷயத்துக்குமான பெண்களுக்கான முன்மாதிரிகளாக அவர்கள் இருக்கிறார்களா அப்படின்னா இல்லை, அவர்கள் அப்படிப்பட்டவர்களாக இல்லை. இதை நாம் எப்படி தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா 33வது அத்தியாயம், அதாவது அதே அத்தியாயத்தில் 32வது வசனம், நபியின் மனைவிகளே, நீங்கள் பெண்களில் மற்ற பெண்களைப் போல் அல்ல, நீங்கள் இரையச்சத்தோடு இருக்க விரும்பினால் பேச்சில் நளினம் காட்டாதீர்கள். ஏனெனில் எவன் உள்ளத்தில் நோய் இருக்கிறதோ அவன் ஆசை கொள்வான். இன்னும் நீங்கள் நல்ல பேச்சை பேசுங்கள். இப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, நபியின் மனைவிகளே நீங்கள் பெண்களில் மற்ற பெண்களைப் போல் அல்ல அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ மற்ற பெண்கள் மாதிரி நீங்கள் இல்லைன்னு இறைத்தூதருடைய மனைவிமார்களை பார்த்து அல்லாஹ் சொல்லும் பொழுது எல்லா விஷயத்திலும் இந்த அன்னையர்கள் நம்ம பெண்களுக்கு முன்மாதிரிகளாக இருப்பார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இயற்கையாகவே வருது இல்லையா? இப்போ இதையும் தாண்டி இன்னும் இந்த வசனங்களை நம்ம கூர்ந்து நோக்கிறோம். அடுத்தடுத்து வசனங்கள் வருது. அதில் இறைத்தூதர் அவர்களின் மனைவிமார்களான சமுதாயத்தின் அன்னையர்களை பற்றி அல்லாஹ் மிக தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லுகிறான். அதே 33வது அத்தியாயத்தில் 33வது வசனம், நீங்கள் உங்கள் வீடுகளிலேயே தங்கியிருங்கள், முன்னர் அஞ்ஞான காலத்தில் திரிந்து கொண்டிருந்ததைப் போல் நீங்கள் திரியாதீர்கள், தொழுகையை முறைப்படி உறுதியுடன் கடைபிடித்து தொழுங்கள், சக்காத்தும் கொடுத்து வாருங்கள், அல்லாவுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள், வீட்டை உடையவர்களே உங்களை விட்டும் அசுத்தங்களை நீக்கி உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்கிவிடவே அல்லாஹ் நாடுகிறான். இந்த வசனம் உங்களுக்கு என்ன சொல்லுதுங்கிறது புரியுதா? நபியின் மனைவிகளே, நீங்கள் உங்கள் வீடுகளிலேயே தங்கியிருங்கள்னு சொல்லுது. நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போவாதீங்கன்னு சொல்லுது. மதினாவில் அருளப்பட்ட வசனம். இப்போ அன்னை கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள வந்துட்டு ஒரு நல்ல முன்மாதிரியாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அவர்கள் பிஸ்னஸ் மேக்னெட்டாக இருந்தாங்க. அவங்கள வந்து நாம் முன்மாதிரியாக எடுத்துக்கிட்டு நாமளும் ஒரு வணிக ரீதியான ஒரு விஷயத்தை செய்யலாம் அப்படின்னு இன்னைக்கு இருக்கிற ஃபெமினிஸ்டுகள் முஸ்லீம் பெண்கள் தூண்டி விடுறாங்க இல்லையா? அவங்க தூண்டி விடுறாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் அவங்க வந்து அந்த இஸ்லாத்தை இன்னும் ஸ்டடி பண்ணாததுனால வரக்கூடிய ஒரு விளைவு தான் இது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிற அந்த ஒரு கண்ணோட்டத்திலேயே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் வரக்கூடிய குறைபாடு தான் அது. இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்கள் உங்கள் வீடுகளிலேயே தங்கியிருங்கள் அப்படின்னு நபியின் மனைவிமார்களை அல்லாஹ் சொல்லும் பொழுது, இப்போ கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மக்கால இறந்து விட்டார்கள். இப்போ இவங்க ஒருவேளை உயிரோடு இருந்து மதீனாவுக்கு வந்திருந்தாங்க அப்படின்னா அந்த சட்டம் இவர்களுக்கும் பொருந்தும். இப்போ இந்த சட்டம் இருக்கு பாருங்க, அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கும் பொருந்திரும். அப்போ அவங்களும் பிஸ்னஸ் செய்ய முடியாது. இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. என்ன அப்படின்னா, இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு எளிமையாக இருந்தார்கள் நமக்கு தெரியும். அது எளிமைன்னு கூட சொல்ல முடியாது, வறுமைன்னு வேணா சொல்லலாம். எவ்வளவு வறுமையில் இருந்தாங்கன்னு தெரியும். அந்த வறுமை எவ்வளவு கோரத்தாண்டமாக இருந்தது அப்படின்னு தெரியும். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க, நாங்கள் கிட்டத்தட்ட 2 மாதங்கள் கூட வீட்டில் அடுப்பெரிக்காமல் இருந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பேரிச்ச பழங்கள் இருந்தால் சாப்பிட்டுக்குவோம், தண்ணி குடிச்சிக்குவோம், அதுதான் எங்களுடைய உணவு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகள், அவங்க அலி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வீட்டில் பயங்கரமான ஒரு வறுமை, பசி, வீட்டில் ஒரு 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 பருக்கை கூட இல்லாத நிலையில் மருமகன் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கிட்ட சொல்லி அனுப்புகிறாங்க, நீங்கள் போயிட்டு இறை தூதர்கிட்ட ஏதாவது பேசி பைத்துல் மாலில், அதாவது அந்த பொது நிதியில் ஏதாவது இருந்தால் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. அப்போ ரசூலுல்லாஹ் அவர்கள் பள்ளிவாசலில் பயான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வர்றாங்க.
வந்து இறை தூதர் முன்னாடி நிற்கும் பொழுது கூப்பிட்டு கேட்குறாங்க, என்ன வேணும் ஃபாத்திமா அப்படின்னு. அப்போ சொல்கிறாங்க, ஒரு வீட்டில் ஒன்றுமே இல்லை சாப்பிட்றதுக்கு, பைத்துல் மாலில் ஏதாவது இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இறை தூதர் அவர்கள் அந்த நேரத்தில் அப்படியா வாமா அப்படின்னு கூப்பிட்டுட்டு போயிட்டு பைத்துல் மாலை ஓப்பன் பண்ணி என்னென்ன வேணுமோ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லலை. பதிலுக்கு என்ன சொன்னாங்கன்னா, உனக்கு உணவுப் பொருட்கள் வேணுமா, இல்லை அல்லாஹ் கிட்ட கேட்டு பெறக்கூடிய ஒரு அழகான துவா வேணுமா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு துவாவே கற்றுக் கொடுத்துருங்கப்பா அப்படின்னு அவங்க கேட்டுட்டு அதை மட்டுமே வாங்கிட்டு திரும்பி போயிட்டாங்க. அலி அவர்கள் கேட்குறாங்க, என்ன கொடுத்தாரு உங்கள் அப்பா, என்ன வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது சொன்னாங்க, நான் வந்து இந்த மாதிரி ஒரு துவாவை வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். உணவுக்காக அந்த மாப்பிள்ளை முறுக்கு மருமகன் அப்படிங்கிற அந்த ஒரு கெத்தெல்லாம் வந்து அவரும் திருப்பி காட்டலை, இதுவே நமக்கு போதுமானது அப்படின்னு அவங்க வந்து வச்சுக்கிட்டாங்க. அப்போ இந்த செய்திகள் மூலியமாக நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பெண்கள் வேலைக்கும் போகலாம் அப்படிங்கிற அந்த ஒரு நிலை இருக்குது பாருங்கள். பெண்கள் வேலைக்கு போகலாமானா போகலாம். ஆனால் இங்கே இறைத்தூதர் அவர்களுடைய மனைவிமார்களை ரோல் மாடலாக கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க. இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் நினச்சி பாருங்க, இறைத்தூதர் எந்த அளவுக்கு இங்கே கோரமான ஒரு வறுமையில் இருந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. அப்போ அவர் நினச்சிருந்தா தன்னுடைய மனைவிகளை வந்து வேலைக்கு அனுப்பிச்சிருக்க முடியும் இல்லை, ஏன் அனுப்பலை? ஏன்னா அல்லாஹ் இங்கே சொல்லிட்டான், நபியின் மனைவிகளே நீங்கள் பெண்களில் மற்ற பெண்களைப் போலல்ல, நீங்கள் இரையச்சத்தோடு இருக்க விரும்பினால் அப்படின்னு ஒரு பெரிய விஷயத்தையே சொல்லிக்கிட்டே வந்து நீங்கள் உங்கள் வீடுகளிலேயே தங்குங்கள் அப்படின்னு அடுத்த வசனத்துல சொல்கிறான். புரியுதா? நீங்கள் வீட்டில் தான் இருந்தாகணும் அப்படிங்கிறான். அப்போ இவர்களை இந்த விஷயத்தில் ரோல் மாடலாக எடுக்க முடியுமா அப்படிங்கிறது இப்போ நீங்கள் சிந்திச்சு பார்த்துக்கோங்க. அது கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது மற்ற மனைவிமார்களாக இருந்தாலும் சரி, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களாக இருந்தாலும் சரி, இந்த விஷயத்தில் ஒரு ரோல் மாடலாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இந்த இடத்துல உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். ஆக இங்கே நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தெளிவாக உங்களுக்கு புரிய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மக்காவில் இறந்துவிட்ட காரணத்தினால் கடைசி வரைக்கும் அவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் மேக்னட்டாக இருந்து ஒரு வியாபாரியாகவே தான் அவங்க இறந்ததா இன்னமும் ஃபெமினிஸ்டுகள் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. வரலாறை தெளிவாக படிக்கும் போது ஒரு விஷயம் இன்னமும் தெளிவாக விளங்கும். இறைத்தூதர் அவர்கள் தன்னுடைய தூதுத்துவத்தை தீவிரப்படுத்தும் பொழுது எல்லா வேலையும் அவர் நிப்பாட்டிட்டாருங்கிறது தான் ஒரு உண்மையும் கூட. ஆகையினால அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை இந்த விஷயத்தில் ஒரு முன்மாதிரியாக எடுக்க முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு செய்தியை தயவு செய்து இந்த ஃபெமினிஸ்டுகளிடம் கொண்டு போய் சேர்க்கவும் அப்படிங்கிறது தான் நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் நம்ம சகோதரி சபரிமாலா அவர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி கேரளாவில் வந்து கமலாதாஸ் அப்படின்னு ஒரு கம்யூனிஸ்ட் சகோதரி பெண்மணி அவங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி யூகேல யுவானி ரிட்லி அந்த தாலிபானின் பிடியில் அப்படின்னு அந்த புத்தகம் கூட எழுதியிருக்காங்க பாருங்கள். அவங்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டதுக்கு காரணமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திரும்ப திரும்ப பெண்களுக்கு வந்துட்டு இங்கே சம உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது, பெண்கள் என்ன வேணாலும் படிக்கலாம், வேலைக்கு போகிறது இஸ்லாம் தடுக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வாழ்க்கையைத்தான் கொண்டு வர்றாங்க. இஸ்லாத்தை முழுமையாக ஸ்டடி பண்ணாததுனால வரக்கூடிய அந்த குழப்பங்கள் தான் அது. கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வாழ்க்கை மக்காவோடு முடிஞ்சிடுச்சு, சட்டங்கள் மதினாவில் அருளப்பட்டதுனால இங்கே இது செல்லாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் பெண்கள் வேலைக்கு போகிறது இஸ்லாம் வந்து தடுக்கலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தடுக்கலை அப்படின்னா ஆமாம் தடுக்கலை, ஆனால் தேவைக்கு ஏற்பத்தான் அது முடிவு செய்ய வேண்டும், பெண்களுக்கு அது கடமை அல்ல அப்படின்னு இஸ்லாம் தெளிவாக சொல்லுகிறது. ஆண்களுக்குத்தான் வருமானம் ஈட்டுவது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. ஆண்களின் சம்மதத்தோடு, அதாவது திருமணத்துக்கு முன்னாடி தந்தையின் சம்மதத்தோடு அல்லது தந்தை இல்லாத பட்சத்தில் சகோதரனின் சம்மதத்தோடு ஒரு பெண் வேலைக்கு செல்வது அனுமதிக்கப்பட்ட விஷயம். திருமணத்துக்கு பிறகு கணவனின் அனுமதியோடு ஒரு பெண் வேலைக்கு செல்வது அப்படிங்கிறது அனுமதிக்கப்பட்ட விஷயம். அவ்வளவுதானே தவிர அதை விட்டுட்டு அப்படியெல்லாம் கிடையாது, ஒரு பெண் என்ன வேணாலும் படிக்கலாம், எந்த வேலைக்கும் போகலாம், அது அவளுடைய விருப்பம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு பாருங்க, அதை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளலை. பெண்களுடைய உரிமையை பொறுத்த வரைக்கும் அவர்கள், நம்ம திரும்பவும் சொல்கிறோம், ஆண்களிடம் கேட்டு பெறக்கூடிய நிலையில் தான் இருக்கிறார்கள். இதை பற்றி நம்ம போன பதிவில் அவ்வளோ தெளிவாக பேசியிருந்தோம். அந்த பதிவை பார்க்காதவர்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு புரியும். அப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஃபெமினிஸ்டுகளை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்தை நோக்கி வருவது எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, பெண்களுக்கு வந்து இங்கே சொத்துரிமை கொடுக்கப்பட்டிருக்கு, படிக்கிறதுக்கு உரிமை கொடுத்துருக்காங்க, இங்கே வந்து பெண்கள் வேலைக்கு போகிறதுங்கிறது வந்து தடை செய்யப்பட்ட ஒன்றா இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. எல்லாம் ஒன்று தான், ஆனால் இந்த படிப்பும் அந்த வேலையும் பெண்களுக்கு கடமையாக்கப்பட்டதல்ல அப்படிங்கிற அந்த ஒரு உண்மையை அவர்கள் உணர்ந்து கொண்டாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு அது நல்லதாக இருக்கும். தவிர இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா படிப்பும் பெண்களுக்கு வந்து அனுமதிக்கப்பட்டதா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்குதுல்ல. இப்போ பெண்களுக்கு வந்துட்டு இந்த சிவில் இன்ஜினியரு, மெக்கானிக்கல் இன்ஜினியரு இதெல்லாம் இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டதல்ல. எல்லா தொழிலுமே பெண்களுக்கு அனுமதிக்கப்பட்டதா அப்படின்னா ஹேர் ஹோஸ்டஸ் நம்ம அனுமதிச்சிட முடியுமா? மாடலிங்க்கு பெண்களை வந்து அனுமதிச்சிட முடியுமா? இப்படி நிறைய வரைமுறைகள் வந்து இங்கே இருக்குது. ஒரு பெண் ஒரு இஸ்லாமிய சட்டம் இல்லாத தேசத்தில் என்ன வேணாலும் படிக்கலாம், எந்த வேலைக்கும் போகலாம். ஆனால் நமக்கு இஸ்லாம் என்ன சொல்லுகிறது, என்ன வரையறையை வைத்திருக்கிறது அப்படிங்கிற அந்த விஷயத்தை நாம் பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட வரையறைக்குள் தான் இங்கே பெண்கள் இயங்க முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம் பார்க்கிறோம். ஆகையினால நாம் இங்கே புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், ஃபெமினிஸ்டுகளின் இந்த அரைக்கூவல் அப்படிங்கிறது மிக நிச்சயமாக தவறானதுதான்ங்கிறத இங்கே நாம் சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் அதுக்காக நம்ம வந்து அந்த சகோதரிகளை தவறானவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லவே இல்லை. இஸ்லாத்தை அவர்கள் இன்னும் அதிகமாக விளங்க வேண்டும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம்.
ஏன்னா அதை தாண்டின பல விஷயங்களையும் அந்த சகோதரிகள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க கேரளாவில் கமலாதாஸ் அவர்கள் இறந்துட்டாங்க. ஆனால் இங்கே சபரிமாலா அவர்களும் சரி, அங்கே யுவானி ரிட்லி அவர்களும் சரி, பல விஷயங்களை வந்து அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த ஃபெமினிசத்தின் தாக்கத்திலிருந்து அவர்கள் இன்னும் வெளிவரவில்லை அப்படிங்கிறது தான் இந்த ஒரு துயரமான ஒரு விஷயம் கூட. அவர்களிடம் இன்னும் இஸ்லாமிய தாக்கங்கள் முழுமையாக போய் சேரவில்லை அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய, பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இன்ஷால்லா இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு வந்து நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்க. இறைவன் நாடினால் அடுத்த பதிவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு நண்பர்களே.